நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். அதிமுகவில் இருந்து பிரிந்தவர்களை மீண்டும் இணைக்க வேண்டும் என முன்னாள் அமைச்சர்கள் 6 பேரும் ஏற்கனவே வலியுறுத்தி வந்தனர். ஆனால் செயலர் பழனிசாமி கண்டுகொள்ளவில்லை. ஆனால் சசிகலா மற்றும் பன்னீர்செல்வத்தை கட்சியில் இணைக்க போர்க்குரல் கொடுத்த முன்னாள் அமைச்சர்கள் 6 பேரின் பிடிவாதத்தை அதிமுக செயலாளர் பழனிசாமி முறியடித்துள்ளார். தமிழகம் முழுவதும் ரவுடிகளை முழுமையாக ஒழித்து சட்டம் ஒழுங்கை நிலைநிறுத்த முதல்வர் ஸ்டாலின் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்காக போலீஸ் உயர் அதிகாரிகளுக்கு முழு சுதந்திரம் கொடுத்திருப்பதாகவும் போலீஸ் வட்டாரங்கள் கூறுகின்றன. நிபா வைரஸ் மீண்டும் கேரளாவில் பரவுகிறது. 14 வயது சிறுவன் நிபாவினால் உயிரிழப்பு. கேரளாவின் மலப்புரம் மாவட்டம் பாண்டிக்காடு என்ற இடத்தை சேர்ந்த 14 வயது சிறுவன் காய்ச்சலுக்காக அந்த பகுதியில் தனியார் மருத்துவமனையில் கடந்த 12ஆம் தேதி சிகிச்சை பெற்றார். சிகிச்சை பலனளிக்காமல் நிபா தொற்றால் தீவிர சிகிச்சை பெற்று வந்த அந்த சிறுவன் சிகிச்சை பலனின்றி நேற்று காலை உயிரிழந்தார். கோவையில் மேற்கு புறவழிச்சாலை பணி சுறுசுறுப்பு விறுவிறுப்பு. கோவை பாலக்காடு ரோடு மதுக்கரை அருகே மைல்கல் பகுதியில் துவங்கி நரசிம்மநாயக்கன் பாளையம் வரை மேற்கு புறவழிச்சாலை திட்டம் நிலம் கையகப்படுத்தும் பணி 80% நிறைவு பெற்றுள்ளது. இரண்டாவது பேக்கேஜுக்கு 300 கோடி ரூபாய் மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. தாராபுரம் பகுதியில் பள்ளிகள் உள்ள இடங்களில் குப்பை கொட்டும் இடமாக உள்ளது. இதனால் பள்ளி குழந்தைகள் தொற்று கிருமிகள் தாக்கும் அபாயம் உள்ளது. இதனால் கொசு அதிகமாக உருவாகியுள்ளது. பல நோய்கள் மக்களை தாக்க வாய்ப்பு அதிகம் உள்ளது. பூளவாடி சாலையில் உள்ள பள்ளி குளத்துப்புச்சை தெருவில் அரசு பள்ளிக்கூட பகுதியில் உள்ள குப்பை கொட்டும் இடங்களை மாற்றி அமைக்க தாராபுரம் நகராட்சி தக்க நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் வேண்டுகோள். கர்நாடகா எல்லை அத்திப்பள்ளி முதல் கிருஷ்ணகிரி வரை நெடுஞ்சாலைத்துறை சார்பில் தோண்டப்பட்டுள்ள வேக தடையால் விபத்துகள் அதிகம் நடைபெற்று வருகிறது. பெரிய விபத்துகள் ஏற்படுவதற்கு முன்பாக நெடுஞ்சாலைத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தாராபுரத்தில் இந்து கோயில்களை இந்துக்களிடமே ஒப்படைக்க வேண்டும் என இந்து முன்னணியினர் அனுமதியின்றி ஆர்ப்பாட்டம் நடத்திய 50 பேர் கைது. தென்காசி மாவட்டத்தில் மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் கமல் கிஷோர் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பல்வேறு கோரிக்கைகள் செய்து தரக்கோரி பொதுமக்கள் அளித்த 925 மனுக்கள் பெறப்பட்டது. அதற்கு உரிய பதிலளிக்குமாறு துறை சார்ந்த அலுவலர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தினார். இந்நிகழ்வில் மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு துறை உயர் அலுவலர்களும் கலந்து கொண்டனர்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.